ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். குரு ஸ்டில் ராசியே ராசிநாதன் குருநாதராகி பார்த்து கொண்டிருக்கிறார். 180 டிகிரியில சமசப்தம பார்வையாக குருநாதர் இப்போது கூட தன்னுடைய பார்வையை பதித்துக் கொண்டிருக்கிறார் ராசியின் மீது. ராசி புனிதமடைந்திருக்கிறது குருநாதருடைய பார்வையால. மூன்றாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். நான்காம் இடத்தில் தனாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் சனி பகவான் நான்காம் இடத்துல குருவின் வீட்டுல வக்ரகதியில் இயங்கிக் கொண்டு இருக்கிறார். ஏழாம் இடத்துல குருநாதர் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 17ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து விடுவார் திக்பல நிலைகள்ல. கூடவே அங்கே புதனும் உச்சமடைகிறார். தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. ராகு கேதுக்களின் பிடியில் இருந்து சூரிய பகவான் விடுபடுகிறார். கேதுவை நெருங்கி வந்து அமர்கிறார். 14ஆம் தேதி அளவில் கேதுவோடு சேர்கிறார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான். 13ஆம் தேதி அளவில் ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் யோகாதிபதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன பலன்களை எல்லாம் கொண்டு வரும் என்று சொல்லி பார்க்கலாம். முதலில் இருக்கிற எல்லா நல்ல விடயங்களையும் பார்க்கலாம். ராசிநாதன் குருவாகி ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பெயர், புகழ், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உயர்வடைந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும். இதுவரை நான் இப்ப கடந்த மாதத்துல கூட பாக்கியாதிபதி சூரிய பகவான் கேதுவோடு சேர்ந்து சற்று அசௌகரியங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். ராகு கேதுக்களின் பிடியில் பாக்கியாதிபதி இருந்திருந்தார். இப்போது பாக்கியாதிபதி விடுபட்டு 10ஆம் இடத்துல திக்பல நிலைகளை அடைந்து அங்கே வீடு கொடுத்த புதனம் உச்சமடைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுபோன்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட இப்போது சனியும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். ஒரு விதமான கிளாஷ் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அங்கே உச்ச புதன் இருப்பதால் புதனால் இந்த நிலைகளை எல்லாம் அப்படியே ஓவர் கம் பண்ண முடியும். எப்படி இருந்தாலும் மேஜராக எந்த சிக்கலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் வரப்போவதில்லை. கூடுதல் நன்மைகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மங்களகாரகன் யோகாதிபதி ஐந்து குடையவர் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒரே நேரத்தில் குருச்சுக்கிர தொடர்புகளை பெறுகிறார். ராசிநாதன் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும்.
எல்லா நல்ல வாய்ப்புகளும் இயல்பாக உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் எடுக்கிற ஒரு சின்ன முயற்சி கூட நல்ல, அதாவது உங்கள் வாழ்வை நலனுக்காக, உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒரு சின்ன முயற்சி கூட கைமேல் எல்லா நல்ல பலன்களையும் கொண்டு வர காத்திருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பிற்பகுதி உண்மையாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த நன்மைகளை விட அதிக நன்மைகள் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்ப பெண்கள் என்று பார்க்கிற போது இரண்டாம் இடம் இயல்பாக இருக்கிறது, எந்த தீய தொடர்புகளும் இல்லை. பெண்கள் மன மகிழ்ச்சியோடு வாழ முடியும். செவ்வாயுமே நல்ல மங்களகாரகனுமே சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில் இருக்கிறார். சுக்கிர பகவான் கேதுவை நெருங்கி கொண்டிருக்கிறாரே ஐயா, அப்ப அதற்கு ஏதாவது நெகட்டிவான பலன்கள் ஏதாவது இருக்கிறதா, எதிர்மறையான விளைவுகள் இருக்கிறதா சொல்லி பார்க்கிற போது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் என்று பார்க்கிற போது ஆறு குடையவர், ருணம் ரோகம் சத்துருஸ்தானாதிபதி. கெட்டவன் கெட்டு போகிறான், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இந்த நிலையில் இந்த அமைப்பில் ஒரு தீய கிரகம், அதாவது ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் இது போன்ற அமைப்புகளை தருவதற்கு தகுதி உள்ளவர் கெட்டு போகிறார். அதே நேரத்துல காரகத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவது அல்லது அதை பழுது பார்ப்பது இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் கூடுதலான விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி திருமண தடை தாமதங்கள் எதுவுமே இருக்காது. ஏழாம் இடத்துல குருநாதர் இருக்கிறார். மங்களகாரகன் செவ்வாய் நல்லபடியாக சுக்கிரனுடைய வீட்டில குருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறார். திருமண தடைகள் எல்லாமே அப்படியே விலகுவதற்கான அற்புதமான காலம். நல்ல வரன் அமையும், நிச்சயதார்த்தம் நடக்கும். திருமணத்திற்கான எல்லா ஆரம்பங்களும் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மனதுக்கு பிடித்த நல்ல வரன் அமையும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது நல்ல பொற்காலமாக இருக்கும். அதே நேரத்துல புதிய நல்ல தொழில் பங்குதாரர்கள், கூட்டாளிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நண்பர்களுக்கு இடையில, கணவன் மனைவிக்கு இடையில, காதலன் காதலிக்கு இடையில நல்ல கருத்து ஒற்றுமை அதிகரித்து அன்பும் பரஸ்பரம் புரிதலும் அதிகரிப்பதற்கான அற்புதமான மாதம். இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் குருவின் வீட்டில் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். பட் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய அம்மாவனுடைய உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு வாசல் இது போன்ற அமைப்புகள்ல சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்கள். எந்த மேஜர் ட்ரபிளும் இல்லை. எந்த கைமீறி போகின்ற அளவிற்கு எந்த சிக்கல்களும் இருக்க போவதில்லை. அதே நேரத்துல சொத்து பத்து, குறிப்பாக நிலபுலம், மண்மனை உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் நல்லபடியாக மங்கள யோகத்துல கூடுதல் சுபத்துவத்தோடு, அபரிவிதமான சுபத்துவத்தோடு லாபஸ்தானத்துல, ஆதாயஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல மிக வலிமையாக அமர்ந்திருக்கிறார். அதாவது நிலையான சொத்துகள் வாங்குவதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது சரியான காலம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. குடும்ப பெண்கள் நன்றாக வாழ முடியும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் சற்று பார்த்துக் கொள்ள வேண்டும். நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப நீ ஒரு தீங்கு செய்ய போவதில்லை. வக்ரகதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார். தனுசு ராசிக்கு ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர். அது மட்டுமில்லை, அவர் குருவின் வீட்டில் இருக்கிறார். கைமீறி போவதற்கு எந்த விடயங்களும் இல்லை. நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த அந்தஸ்துள்ள மனிதர்கள் தொடர்பு உங்களுக்கு கிடைத்து அதனால எல்லா லாபங்களும் வெற்றிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. பாக்கியாதிபதி சூரிய பகவானும் 10ஆம் அதிபதி புதனும் 10ஆம் இடத்துல சூரியன் திக்பல நிலைகளை அடைந்து அங்கே 10ஆம் வீட்டிற்கு அதிபதி புதன் அங்கே உச்சமடைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 10ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், 10ஆம் இடம் பதவி, பெயர், அதாவது பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம். இந்த தொழில் அமைப்பு என்று பார்க்கிற போது வேலை, வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வியாபாரம், அதாவது எந்தெந்த துறைகளிலெல்லாம் நீங்கள் சாதிக்க வேண்டும், ஒரு பட்டம் பதவி கிடைக்க வேண்டும். நீங்கள் ஒரு மாணவனாக இருந்தால் நன்றாக படிக்க வேண்டும். அதாவது முதல் தரத்திலே நான் சித்தி பெற வேண்டும். ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல பெயர் வாங்க வேண்டும். ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக இருக்க வேண்டும். ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபட்டீர்கள், ஒரு நல்ல தொழில் அதிபராக ஆக வேண்டும். நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையின் உச்சங்களை தொடக்கூடிய அற்புதமான காலம். தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று நீங்கள் காத்துக் கொண்டிருந்தால் இப்போது அதற்கான காலம் உருவாக்கலாம். அதிலே நீங்கள் 4 பேர் உங்களை பாராட்டுகின்ற அளவிற்கு பெயர் போல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட அற்புதமாக இருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, பருத்தி புடவையாய் காய்க்கக்கூடிய அற்புதமான பொற்காலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அற்புதமாக இருக்கிறது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ராசிநாதன் நல்லபடியாக ராசியை குரு பார்க்கிற இந்த காலப்பகுதியில ஆலய வழிபாடுகள் பல மடங்கு நன்மைகளை இயல்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு இப்போது நீங்கள் ஈடுபடுகிற போது கைமேல் பல மடங்கு நன்மைகளை நீங்கள் பெற முடியும். ஒரு தடவை குல தெய்வத்தை சென்று பார்த்து நேரிலே பார்த்து வணங்கிவிட்டு வாருங்கள். உங்கள் மனதுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை மனப்பூர்வமாக நேரிலே ஆலயத்துக்கு சென்று வணங்குங்கள். கைமேல் அளவுக்கு அதிகமான நற்பலன்களை நீங்கள் பெற முடியும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலும் கடவுளின் கருணையும் இயற்கையின் துணையும் இயல்பாக உங்களுக்கு நிற்கிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு நல்லபடியாக வாழ்வில் வளர வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி, உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் சரியான காய்களை சரியான நேரங்களை நகர்த்தி விடுங்கள். நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உறவினர்களோடு நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் எளிமையாக மிக இயல்பாக வீட்டிலேயே இருந்த இடத்திலேயே இருந்து கூட நல்லபடியாக நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை பரிந்துரைத்திருக்கிறேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.